அனைவருக்கும் வணக்கம். ஆறு பதினைந்து இருபத்தி நான்கு என்ற தேதியில் பிறந்தவர்களா நீங்கள் உங்களுடைய வாழ்வில் தானாக நடக்கப் போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையிலும் திடீர் கோடீஸ்வர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் என்ன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது ஆறு பதினைந்து இருபத்தி நான்கு என்ற தேதியில் பிறந்த நீங்கள் மிக வலுவாக சுக்கிரனின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக பார்க்கப்படுகின்றனர். இந்த பிப்ரவரி மாதத்தில் சந்திரனின் ஆளுமையும் செவ்வாயின் ஆளுமையும் வெளிப்படுத்தக்கூடிய வேளையில் சுக்கிரனின் சாராம்சத்தையும் வெளிப்படுத்தக்கூடிய அற்புதமான மாதமாக பிப்ரவரி மாதம் அமைவதால் திடீர் கோடீஸ்வர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் தடை தாமதம் இல்லாமல் உங்களை வந்து சேர்வதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. மிக பெரிய அளவிலான தடை தாமதம் நிறைந்த பணிகள், சிக்கல் நிறைந்த விஷயங்கள் போன்றவற்றை மிகவும் சாதகமாக மாற்றிக்கொள்வதோடு மட்டுமல்லாது குழப்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நிகழ்வுகளையும் தெளிவுடன் அணுகுவதற்கான நல்ல சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கிறது. எனவே பெரிய அளவிலான சிக்கல்கள், சிரமங்களை தவிர்த்து முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய சிறப்பான அற்புதமான சந்தர்ப்பங்கள் இந்த வேளையில் உங்களை தேடி வரப்போகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த பிப்ரவரி மாதம் முழுவதும் சந்திரனின் ஆளுமையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு நுணுக்கமாக நன்கு அறிவாற்றலை பயன்படுத்துவதோடு மட்டுமல்லாது எவ்வளவு பெரிய பிரச்சனைகளாக இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய சங்கடங்களை களைந்து மனநிறைவு பெறக்கூடிய வகையிலும் தொடர்ந்து லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் திடீர் கோடீஸ்வர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் தொழில்துறை, வியாபாரத்துறையில் அபரிவிதமான வளர்ச்சியும் புதிய ஒப்பந்தங்களையும் மேற்கொள்வதற்கான நல்ல யோகம் நிறைவாக கிடைக்க போகிறது. உத்தியோகத்துல நிரந்தர வேலை வாய்ப்பு கிடைக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய பெரிய அளவிலான டென்ஷன்கள் இந்த தருணத்தில் விலகுவதற்கான யோகம் உண்டு. கணவன் மனைவிக்கிடையே அன்பும் பாசமும் அதிகரிக்கும். இந்த தருணத்தில் மிகவும் குறிப்பாக ஆறு என்ற தேதியில் பிறந்த பெண்மணிகள் நினைத்த காரியங்கள் தடையில்லாமல் கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் நிறைவாக கிடைக்கப் போகிறது. கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகளில் உங்களுடைய சிறு முயற்சி கூட மிக பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்பையும் வளர்ச்சியையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் அற்புதமான சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொடுக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாணவர்களின் கல்வியிலும் மிக சிறப்பான நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கிறது. மேலும் இந்த தருணத்தில் ஆறு என்ற முழுமையாக சுக்கிரனின் ஆதிக்கத்தை வெளிப்படுத்தக்கூடிய உங்களுக்கு மிக பெரிய அளவிலான தடைகள் விலகி தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக கைகூடுங்க. பெயர், புகழ், செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வகையில் தாமாகவே பல நல்ல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரும். மிகப்பெரிய அளவிலான சிக்கல்கள், சிரமங்கள் இந்த தருணத்தில் விலகுவதோடு ஆறு என்ற தேதியில் பிறந்தவர்கள் வருவாயை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் இந்த வேளையில் உங்களை தேடி வரப்போகிறது. பதினைந்து என்ற தேதியில் பிறந்தவர்கள் சூரியனையும் புதனையும் இணைத்து சுக்கிரனை வெளிப்படுத்தக்கூடிய சாராம்சத்தை பெற்றவர்களாக பார்க்கப்படுகிறார்கள். அவர்கள் மிகவும் வலுவாக இந்த வேளையில் பல்வேறு வகையான பிரச்சனைகளை நுணுக்கமாக கையாளுவதோடு நீங்கள் விரும்பிய நிரந்தர வேலை வாய்ப்பு, நிரந்தர தொழில் ரீதியான மாற்றம் அதிரடியாக திடீர் கோடீஸ்வர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் பொருளாதார ரீதியான வளர்ச்சியை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகத்தை பெறுகிறார்கள் இந்த பிப்ரவரி மாதத்தில். இருபத்தி நான்கு என்ற தேதியில் பிறந்த சந்திரன் மற்றும் ராகுவின் ஆதிக்கத்தை இணைத்து சுக்கிரனை வெளிப்படுத்தக்கூடிய இருபத்தி நான்கு என்ற தேதியில் பிறந்தவர்கள் சந்திரனின் ஆதிக்கம் நிறைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் நினைப்பதை காட்டிலும் மிகவும் சாதகமாக அமைவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் இந்த தருணத்தில் கிடைக்கிறது. எனவே கனக்கச்சிதமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அப்படி பயன்படுத்திக் கொள்வதால் மிகப்பெரிய அளவிலான சிக்கல்களை தவிர்த்து நல்ல முன்னேற்றத்தை மிகவும் வலுவாக சந்திப்பதற்கான யோகம் நிறைவாக உங்களுக்கு கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாக மிகவும் வலுவாக சுக்கிரனின் ஆதிக்கத்தில் பிறந்த ஆறு, பதினைந்து, இருபத்தி நான்கு ஆகிய தேதிகளில் பிறந்தவர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் இனிமையும் மகிழ்ச்சியும் நிறைவாக அமைவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வரும்.